Pudukkottai மாவட்டம் vengaivayal குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரத்தில் முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேருக்கு எதிராக புதுக்கோட்டை சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி அன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் CBI விசாரணை கோரி வழக்கு தொடரப்பட்ட நிலையில் சம்பவம் நடந்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மனுதாரர் தரப்பில் வாதிக்கப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் பஞ்சாயத்து தலைவரின் கணவரை பழிவாங்கும் நோக்கில்தான் இந்த புகார் எழுப்பப்பட்டது என கூறப்பட்டது. மனுதாரர் தரப்பு உண்மையான குற்றவாளிகள் தப்பித்து குற்றம் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த வழக்கை CBI விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என VCK தலைவர் திருமாவளவன், இயக்குனர் ப. ரஞ்சித், CPIM Shanmugam ஆகியோர் வலியுறுத்தி வருகின்றனர். இதையடுத்து உயர்நீதிமன்றம் அரசின் அறிக்கைக்கு மனுதாரர் மார்ச் 10ஆம் தேதிக்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் விசாரணை மார்ச் 27க்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பான கருத்துக்களை தொலைபேசி வாயிலாக நம்முடன் பகிர்ந்து கொண்டார் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில செயலாளர் சாம்வேல் ராஜ் அவர்கள்.
vengaivayal கிராமத்தில் குடிநீரில் மனித மலம் கலக்கப்பட்டது தொடர்பான பிரச்சனையில 2 ஆண்டுகள் கழித்து குற்றவாளிகள் குற்றம் இழைத்தவர்கள் என்று 3 பேர் பட்டியலின மக்களை சார்ந்தவர்களையே காவல்துறையினுடைய குற்றப்பத்திரிகையில் அவர்கள் குற்றப்படுத்தி ஒரு அறிக்கையை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இது இப்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இந்த மூன்று பேரை பற்றி ஓராண்டுக்கு முன்பாகவே இந்த பெயர்களைத்தான் தொடர்ந்து காவல்துறை தெரிவித்து வந்தது. நீதிமன்றத்தில் DNA பரிசோதனைக்கு உட்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு புலனாய்வு நடவடிக்கைகளை இந்த 3 பேரை மையப்படுத்தியே காவல்துறை அவர்களுடைய புலன் விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். துவக்கத்திலிருந்தே இது மிக தவறான நடவடிக்கை என்று நாம் குறிப்பிட்டு வருகிறோம். இந்த பிரச்சனை வெளி உலகத்திற்கு வெளிவந்ததற்கு மிக முக்கியமான காரணம் அந்த கிராமத்தை சார்ந்த குழந்தைகள் மலம் கலந்த குடிநீரை ஒரே நேரத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த பல பேர் பயன்படுத்தியதால், பருகியதால் அவர்களுக்கு மிக கடுமையான உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில்தான் உங்கள் ஊரினுடைய குடிநீரில் மூலமாக ஏதோ கிருமிகள் அந்த குடிநீரில் இருக்கிறது, எனவே குடிநீர் தொடர்பான நோய்தான் உங்கள் எல்லோருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை மருத்துவர் தெரிவித்த பிறகுதான் இவர்கள் அந்த குடிநீர் தொட்டியை மேலேறி அதை என்ன என்று பார்ப்பதற்காக மேலேறி பார்க்கிற போதுதான் மேல்நில நீர்த்தேக்க தொட்டியில் அந்த மனித மலம் அங்கே கிடந்ததை இவர்களால் பார்க்க முடிந்தது. இப்போது காவல்துறை குற்றப்படுத்தியிருக்கக்கூடிய நபர்கள் 3 பேரும் முதல் முதலில் அந்த மேல்நில நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஏறி இதை பார்த்தவர்கள், படம் பிடித்தவர்கள், வெளி உலகத்துக்கு பரப்பியவர்கள், இந்த நடைபெற்ற இந்த தவறை வெளியே சொன்னவர்கள். உங்களுக்கு யார் சொன்னது, எதன் அடிப்படையில நீங்கள் மேலே சென்று பார்த்தீர்கள் என்கிற ஒரே ஒரு பொருத்தமற்ற காரணத்தை முன்வைத்து இவர்களை காவல்துறை தொடர்ந்து ஓராண்டு காலமாக இலக்கு வைத்து குற்றப்படுத்தி இப்போது இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று குற்றப்பத்திரிகையை அவர்கள் நீதிமன்றத்திலே வழங்கியிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய நடவடிக்கை. காவல்துறை இவ்வளவு பெரிய செய்தி, மிக முக்கியமான ஒரு கேள்வி, இவர்கள்தான் மனித மலத்தை கலந்தார்கள் என்று சொன்னால் அந்த கிராமத்து மக்கள், தன்னுடைய உறவுக்காரர்கள், இன்னும் சொல்ல போனால் அவருடைய வீட்டுக்காரர்களை, அவருடைய இல்லத்தை சார்ந்தவர்களை, வீடுகளை சார்ந்தவர்களை இந்த தண்ணீரை குடிப்பதற்கு எப்படி அவர்கள் அனுமதித்திருப்பார்கள்? எந்த பகுதி மக்கள் 2-3 தினங்களாக மலம் கலந்த தண்ணீரை குடிக்க வேண்டிய ஒரு அவலமான நிலைமைக்கு ஆட்பட்டார்களோ அவர்களையே இப்போது குற்றவாளிகள் என்று காவல்துறை தெரிவித்திருப்பது விசித்திரமானது மட்டுமல்ல, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய, கண்டிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. தொடர் விசாரணை அமைப்பு என்பது முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது. அவர்கள்தான் குற்றவாளிகள் என்று காவல்துறை தெரிவிக்கிற போது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கோ அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ இது குறித்து நிலைமைகளை இதுவரை காவல்துறை தெளிவுபடுத்தவில்லை. ஒரு துண்டு அறிக்கையை, ஒரு சிறு காகிதத்தை கூட அந்த பகுதி மக்கள் கையில் அவர்கள் தரவில்லை, ஆவணங்களை தரவில்லை. vengaivayal கிராமத்திற்குள்ளே ஓராண்டு காலமாக யாரும் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு அந்த கிராமத்தை அவர்கள் தடை செய்து வைத்திருக்கிறார்கள், காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களோ ஜனநாயக சக்திகளோ செயல்பாட்டாளர்களோ அந்த மக்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. எனவே அவர் இந்த மக்களை பொது சமூகத்திலிருந்து முழுவதுமாக துண்டித்து வைத்து இப்போது ஒரு பொருத்தமற்ற தகவலை காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இதனை ஏற்கவில்லை.
ஓராண்டு காலமாக காவல்துறையுடைய இந்த நடவடிக்கையை கண்டித்து ஏராளமான போராட்டங்களை நாம் நடத்தியிருக்கிறோம். திருச்சி CBCID காவல் நிலையத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, முற்றுகை போராட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். எனவே இந்த வழக்கை தமிழக அரசு தானாக முன்வந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்ற வேண்டும். பொதுவாக நாம் மத்திய புலனாய்வுத்துறையை கேட்பதில்லை. ஆனால் மாநில அரசாங்கம் அதனுடைய காவல்துறை திட்டமிட்டு ஒரே இடத்தில் நின்று கொண்டு அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை குற்றப்படுத்துகிற போது வேறு ஒரு முகமை தேவை என்பதை தவிர வேறு வழி இல்லை.